அனைவருக்கும் வணக்கம். நம்ம தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலில் வந்து திருப்பதி ஸ்ரீரங்கம் போல் வசந்த உற்சவம் நடத்த போகிறோம். வைகாசி வசந்த உற்சவம் நூறு ஆண்டுகள் கழித்து இப்போ நடக்க போகிறது. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நாங்கள் அறங்காவலர் குழு பதவியேற்றதுக்கப்புறம் மொத மொதல் வந்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் அத்தியன உற்சவம் நடத்தினோம். அடுத்து பவித்ர உற்சவம் அறுபது வருஷத்துக்கு அப்புறம் நடத்தினோம். இப்போ வந்து வசந்த உற்சவம். இந்த வசந்த உற்சவம்ன்றது ரொம்ப ஒரு விசேஷ விசேஷமான உற்சவம். அழகர் கோயில், திருப்பதி, ஸ்ரீரங்கம், இப்போ அந்த லிஸ்ட்டில் தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயில் வந்துருச்சு. ஸோ வந்து வசந்த உற்சவம் நடத்த போகிறோம். ஜூன் ஏழுலேருந்து ஜூன் பதினொன்று வரைக்கும் அஞ்சு நாள் நடத்த போகிறோம். கரெக்டாக ஜூன் ஏழாந்தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு புறப்பாடு நடக்கும். பதினொன்றாந்தேதி வரைக்கும் நடக்கும். ரொம்பவும் விசேஷமாக ரொம்பவும் சிறப்பாக நடத்த போகிறோம். அந்த காலத்தில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, வசந்த உற்சவத்தில் வந்து நம்ம பெருமாளை பார்க்கறது நம்ம வசந்த காலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஒரு விசேஷம் அந்த வசந்த உற்சவத்தை நம்ம பார்க்குறது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த வசந்த உற்சவத்தை வந்து பார்க்கணும், பிரார்த்தனை செய்யணும். இது ரொம்பவும் ரொம்ப விசேஷமானது. பாராயணம் பண்ணுறோம், அப்புறம் மேளம், அதுக்கப்புறம் பரதநாட்டியம், வீணை, எல்லா ஃபங்க்ஷனும் நடக்குது. ரொம்பவும் சிறப்பாக நடக்க போகுது. எல்லாமே வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.